வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா மடப்புரம் காளி பார்க்கறதுக்காக தான். அவங்க நாங்கள் அடிக்கடி வந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய வேண்டுதலை வச்சாங்க, இவங்களுக்கு எல்லாம் நடந்துருச்சு. அதனால மறுபடியும் கார் எடுத்துட்டு மடப்புரம் காளியை பார்க்கறதுக்கு அவங்க பக்தர்கள்லாம் கிளம்பிட்டு வராங்க. நானும் தான் பக்தை தான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அம்மாவை சன்னதியை மிதிச்சதுலேருந்து இப்போ நல்லா தான் இருக்கு. வந்துட்டு அங்கே மடப்புரத்தை பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். பாய் உறவுகளே. உறவுகளே, நாங்கள் மடப்புரம் காளி கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே தான் இருக்கு. இந்த பிள்ளைங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற போகுது. இதில் வந்து புதுசாக வர்ற பிள்ளை வந்து இந்த பாப்பா, இந்த பாப்பா, இந்த பாப்பா, இந்த பிள்ளைலாம் வந்துருச்சு ஆல்ரெடி ஏற்கனவே. பாருங்க உறவுகளே, வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம்.
போன ட்ரிப்பு நான் வர்றது மிஸ் ஆயிடுச்சு.
தங்கம் தங்கப்பிள்ள ஜாயின் பண்ணிக்கலாம். பாத்தியா? இந்த அம்மாவோட அழகே இந்த எலுமிச்சம்பழம் மாலை தான். பாருங்க எவ்வளோ மாலை இங்க பாரு. எலுமிச்சையும் வாங்கி வந்தேன் பாரம்மா. அந்த பாட்டெல்லாம் கேட்கறப்பயே அப்படியே உடம்பு சிலுத்து. உறவுகளே, இங்க பாருங்க, எங்க அம்மாவுக்கு எலுமிச்சை மாலை வாங்கிட்டோம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. வந்து பார்த்தோன்னே பிடிச்ச மாலை. இந்தா. அங்க பார்த்தாங்க, அங்க காட்டுமா.
சில்பா, நீ எதுவும் வாங்கலையா?
உறவுகளே, இங்க பாருங்க எங்க அம்மா. இல்ல பாப்பா, அதுலதான் நம்ம போனோம். நம்ம வாங்க, அதுலயே போலாம். கோயில் காட்டுறாங்க. போதுமா? கோயிலுக்கு போதும். கூட்டமே இல்ல. பிரியா, எந்த வழியில வரணும்? தலை வச்சுட்டா வீட்டுல இருக்கு. உறவுகளே, எல்லாம் போய் அம்மா பார்த்துட்டு வந்தாச்சு. இவங்க எப்படி இருந்தது? முத முத பார்த்தவங்கெல்லாம் சொல்லுங்க. அம்மா பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா வந்தவங்கெல்லாம் அது வந்துச்சா?
பார்த்தோன்னா அழுகாச்சு.
உனக்கு எப்படி இருந்துச்சு?
என் கஷ்டம்லாம் தீர்ந்ததுன்னு எனக்கு வந்து நான் எந்த கோயிலுக்கு போய் இது பண்ணி கும்பிட்டதே இல்லை.
எனக்கு
அதை பார்த்தோன்னா என் கஷ்டம்லாம் தீர்ந்தது.
உண்மையாலுமே அவளை நம்பி வந்தவங்க வந்து கைவிடவே மாட்டா.
எனக்கு தெரிஞ்சு நான் எந்த கோயிலுக்கு போய் நான் இப்படி வேண்டதே கிடையாது.
அப்படி இருந்துச்சு அம்மாவை பார்க்குறப்ப. நம்மளோட வீட்டில் இருக்கிற ஒரு நம்ம கூடயே இருந்து வாழ்ந்த ஒரு தெய்வமாட்ட ஒரு ஃபீல் ஆச்சு உண்மையாலுமே. ஆமா உறவுகளே, சந்தோஷமா இருக்கு. அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் கூட்டமா இருந்துச்சு. இப்போ அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. அதனால சீக்கிரமா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். மனசு கொஞ்சம் நிறையாவே நிறைவா இருக்கு. ஓகே உறவுகளே, பாய்.